ஓ, என்ன மசம் மசம் நின்னுட்டு?
நீங்க கொஞ்சம் தள்ளுங்க, வச்சிடறோம்.
வேலையை ஆரம்பிங்க.
அடிச்சு கடிச்சு சாகாதீங்க.
என்னையா அடிக்கிற?
வா.
வரங்கய்யா வரங்கய்யா, பத்த வைக்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் வந்து ரம்ஜான் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரம்ஜான் ஸ்பெஷலா என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா மந்தி பிரியாணி தாங்க செய்ய போறோம். அதுவும் இங்க ஒரு ஃபேக்டரிக்கு வந்திருக்கோம். இங்க நிறைய பேர் வயசானவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து ஸ்பெஷலா மந்தி பிரியாணி செஞ்சு இன்னைக்கு நம்ம வந்து கொடுக்க போறோம். குட்டி சிறுத்தை பாத்தீங்கன்னா ஏன் ஹைட்டுக்கு இருக்காரு, வளர்ந்துட்டா இருந்தாலும் பாக்குறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ரெண்டு ஸ்டூல் போட்டு குட்டி சிறுத்தை ஹைட் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம மட்டும் இன்னைக்கு வந்து மந்தி பிரியாணி செய்ய போறது கிடையாது. நம்ம கூட சேர்ந்து பாத்தீங்கன்னா வில்லேஜ் சூப்பர் குக்கிங் அக்கா இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மந்தி பிரியாணி செஞ்சு வேற லெவல்ல இன்னைக்கு எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம் எல்லாருக்கும். இந்த ஃபேக்டரியில என்ன ரெடி பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கால் மிதி மேட்டுங்க. அதாவது நம்ம காலை வந்து கீழே அந்த கீழே தரையில போட்டு மிதிச்சு காலெல்லாம் துடைப்போம் பாத்தீங்களா, அந்த மேட் தான் ரெடி பண்றாங்க. அந்த மேட் ரெடி பண்ற இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வயசானவங்க தான், எல்லாமே ஃபுல்லா வேலை செய்யறவங்க எல்லாருமே வயசானவங்க தான். அவங்களுக்காக தான் இன்னைக்கு ரம்ஜான் ஸ்பெஷலா நம்ம வந்து மந்தி பிரியாணி செய்ய போறோம். அது நம்ம அக்காவோட சேர்ந்து இன்னைக்கு செஞ்சு எடுத்துட்டு போய் வேற லெவலில் கொடுக்க போறோம். அது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா கையால ரெடி பண்ற மேட் இதெல்லாம். அந்த கையை மிஷின் கிடையாது, அவங்களாலே கையாலே எல்லாமே தறியில வந்து நெசவு பண்ணி செய்யறாங்க. அது ஃபுல்லாவே அதானங்கய்யா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா, ஓகே ஐயா. சரி பேசாதீங்க ஒரு நிமிஷம்.
அக்காலாம் நின்றுட்டு இருக்கு.
தலைவர் எங்க போற? இது உள்ள நீ பூந்து போயிட்டுனா நான் எப்படி வருது உள்ள பூந்து?
ஆ பாரு பாருடா, இங்கதான் தாத்தா சுத்தி பார்க்குவா.
சுத்தி சுத்தி விடியாடுற வேற. எங்க போய் பார்க்க போற? என்ன செய்யற?
பாருங்க.
சுத்த முடியுமா?
நல்லா.
ஆ, சுத்துறா சார்.
என்ன சுத்துற? பம்பர கயிறு சுத்துற மாதிரி சுத்திட்டு இருக்க.
இரு தம்பி.
அவருக்கு நான் சோத்தாங்க சுத்தினேன், அவர் ஓட்டாங்க.
ஆ பாரு,
அவர் சொன்னா
மந்தி பிரியாணி செய்யறதுக்குன்னு மசாலாலாம் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ வறுத்து மசாலா அரைக்கிறதுக்கு பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
மசாலா எடுத்து வச்சிருக்கீங்களா அரைக்கிறதுக்கு? சரிங்கக்கா.
ஒவ்வொன்றா போட்டு வறுத்து எடுத்து அரைச்சிடலாம்.
சரிங்கக்கா.
கொத்தமல்லி போடுறேன், பட்டை கிராம்பு போடுறேன்,
பட்டை தானே போட்டீங்க, கிராம்பு போட்டீங்க, சீரகம் போடுறீங்களா?
சீரகம் போடுறேன்,
இந்தாங்கப்பா கிராம்பு,
அடுத்து
கிராம்பு போடுறேன்,
அதான் ஏற்கனவே பட்டை கிராம்பு நீங்கப்பா.
பட்டை
மிளகு,
மிளகு போடுறேன்.
ஆதி பத்தடி போட்டுக்கலாங்க. ஏலக்காய் கொஞ்சமாக போட்டுக்கிறோங்க.
இல்லை சிறுத்தையா இருந்தாலும் நீங்க தான்.
ஆ, நல்லா கிண்டுறேங்க ஐயா.
ஆமா ஆமா, நல்லா கிண்டுறீங்க. அப்பா நம்ம எதுக்கு உள்ள தேவையில்ல போல இருக்கு, ஐயாவே சொல்லிக்கிறாரு.
நல்லா வறுத்து தரேன்.
ஆ
நல்லா அரைச்சி கொண்டு வாங்க மாமாவா.
ஆமாவா அரைச்சிடணுமா?
ஆ சரிங்க. பொடி பொடியா.
மிளகா பொடி மாரி இருக்கணும்.
மிளகா பொடி மாரி வேணும்னா மிளகா தான் போடணும். நீங்க வேற.
ஆ,
இது வந்து மசாலா பொடி.
மசாலா பொடி.
மசாலாவுக்கெல்லாம் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். போய் எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம்.
வறுத்தாச்சாக்கா? ஆ சரிங்கக்கா.
ம்
எனக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது.
ஆ
நீங்கள் அப்படியே அரைச்சிட்டு வந்தீங்கன்னா இங்கே ஃப்ரீயாக அப்படியே உட்காந்துருப்பேன்.
சரி, நீ வந்துட்டு நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கக்கா.
அமைதியாக இருங்க, திங்கிறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இங்கே பாருங்க, இது யாருக்கா சாப்பிடுவா? தக்காளி மட்டும் இதான் டிஷ் ஐயா,
டிஷ்ஷு பேர்
இப்போ செஞ்சு காட்டுறேன்.
ஐயாவோட டிஷ்ஷு செஞ்சு காட்டுறாங்களாப்பா.
ஐயா செஞ்சு அங்கே இருக்கு ஐயா. இதுக்கிட்ட சென்னை கிட்ட எப்படி இங்கேருந்து காமிப்பீங்க?
ஐயா தான் முதல்ல சாப்பிட்டு ஆரம்பிச்சு வைப்பாங்க. என்னங்க ஐயா ஆரம்பிச்சு வைக்க சாப்பிட்டு. வெறும் தக்காளியில உப்பு போட்டு திட்டா அருமையா இருக்கும் மாமா.
தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் சால்ட்டு, மூணையும் தான் போட்டாங்க.
சால்ட்டு மூணையும் தான் போட்டாங்க.
இது நாட்டணுமா?
ஆமா சுத்துறீங்களா?
நான் சட்டை ஏறி ஏறி உக்காந்துக்கிட்டு சுத்தவா?
ஏறி உட்காந்து சுத்துங்க. ஐயா ஏறி உட்காந்து நீங்க சுத்த முடியாது, அது வேணா உங்களை வச்சு சுத்தும்.
சுத்தவா? ஆ சுத்தமா அப்ப நான் ஏறி பார்க்கவா?
ஆமா ஏறி பாக்குறீங்களா? கையே வச்சிடாதீங்க.
சூப்பரா சுத்துங்க. உட்காந்துக்கலாங்களா ஐயா?
என்னம்மா சும்மா நின்னுக்கிட்டு?
நீங்க கொஞ்சம் தள்ளுங்க, வச்சிடறோம்.
வேலைய ஆரம்பிங்கக்கா.
ஏறி
ஏய் என்னையா அடிக்கிற? ஐயா இங்க பாரு, அங்க அடிக்க, அங்க என்ன என்னைய அடிக்க கூடாது.
காட்டுங்க காட்டுங்க.
அக்கா வேலை செய்யுங்க, என்ன அடிக்கிறாரு?
வா.
வரங்கய்யா வரங்கய்யா, பத்த வைக்கலாம்.
இந்த சிறுத்தைக்கு இந்த கோவம்லாம் வரக்கூடாது.
ஆ சீக்கிரம்.
ஐயா துவங்கி வைங்க ஐயா, அடுப்பு பத்த வைங்க ஐயா.
ஒன்ன பார்த்தா வைக்கிறோம்னா என்ன பார்த்தா வைக்கிறீங்களா? வா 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 வா.
ஊத்தலாம்ல, சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய்.
ஆ ஊத்துங்க ஊத்துங்க. ஆ ஊத்தியாச்சா? இன்னும் எட்டி கூட பார்க்க முடியல.
ஊத்தியாச்சே.
ஐயா இருங்க ஐயா.
ஐயா ஐயா சிக்கன் மாதிரி பொரிச்சிடாங்க.
பட்டையை போடவா?
என்னத்த?
பட்டை பட்டை
பட்டை பட்டை.
வெங்காயம் போட்டுக்கலாங்க.
போடுங்க போடுங்க
பச்சை மிளகா போட்டுக்கலாங்க.
மந்தி பிரியாணி மசாலா போட்டுக்கலாங்க.
அக்கா இது நம்ம அரைச்ச மசாலா தானே?
ஆமாங்க, நாமளா கைப்பட அரைச்சது.
அப்போ ஓகேக்கா, போடுங்கக்கா.
போடுங்க போடுங்க.
அக்கா இது இஞ்சி பூண்டு தானே?
ஆமாம் தம்பி, நாமளே கைப்பட அரைச்ச இஞ்சி பூண்டு.
சரிங்கக்கா. ஏன்க்கா கை படாமல் அரைக்கலாம்ல?
தண்ணி ஊற்றிக்கலாங்க. மசாலாலாம் நல்லா வணங்கிருச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணியை ஊற்றுமா.
தண்ணி அளந்துருக்கீங்களாக்கா?
அளந்துட்டுங்கண்ணா.
சரிங்கக்கா.
ஆ அவன்படி தான் ஊற்றுறாங்க, ஊற்றுங்க.
நல்லா அப்பா முதல்ல வந்து சொல்லிட்டாரு.
ஆ சொல்லிட்டாங்களா? அவங்க யாரு? அவங்க மாஸ்டரு.
காஞ்ச எலுமிச்சை மரத்தை அப்படியே போடுறோம்.
போடுறோம்.
பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க.
ஆமாம்மா, கிண்டுறதுக்கே நான் சமையல் வேலைக்கு போனேன்.
மூடி போடுங்க, மூடி போடுங்க, மூடி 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 போடுங்க.
கோர்ஸ் முடிச்சிருப்பாரு போல இருக்குது.
அப்பா மூடி போட்டுக்கலாங்களா?
ஆ ஓகே.
அக்கா வந்து இன்னும் வேக வச்சு எடுத்து தனியாக எடுத்து அப்புறம் சுட்டு தான் வைக்கணும் தனியாக. நல்லா எடுத்து போட்டுப்போம். இதோட ஃப்ளேவர்லாம் அப்போ தான் நல்லா இறங்கும் உள்ள.
பசிக்குதுன்னு போயிட்டு வரதுக்குள்ள சிக்கனை எடுத்து வச்சுட்டீங்க, அரிசியை போட்டீங்க அதுக்குள்ள.
போட்ட கண்ணு, இப்பதான் போட்டோம்.
நீ பசிக்குதுன்னு சொல்றீல்ல, சீக்கிரம் ரெடி பண்ணும்ல தம்பி, அதுக்கு தான்.
அப்படிங்கிறீங்களாக்கா? சரிங்கக்கா, நல்லா வாசனையா இருக்குக்கா.
முதல்ல போட்டதுதான் கண்ணு, முதல்ல போடல.
சிக்கன் எடுத்து மசாலாலாம் போடணும். மசாலா இங்க எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆ,
கலங்க, மசாலா கலங்க முதல்ல.
அரைச்சி இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க.
இதுக்கு ஏன் தெரியுமாக்கா விழுதுன்னு பேர் வந்தது? நம்ம அரைச்ச பிரியாணி மசாலா தானே?
ஆமாங்க.
போட்டுக்கலாம்ல?
போட்டுக்கலாம்.
ஓகே, போதும் போதும்.
இன்னும் நிறைய ஓட்டிட்டேன்.
அக்கா
மிளகாத்தூளா? ஆ,
இல்லைங்கய்யா, இது வந்து ஜீனி எடுத்து லைட்டா அப்படி கண்ணுலையும் வாயிலையும் வச்சீங்கன்னா அருமையா இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
அருமையா இருக்கும் ஐயா.
தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம்.
ஆமாங்கக்கா.
நல்லா கைவிட்டுக்கணும். மசாலா சீக்கிரம் இப்படி போடாத.
ஆமாங்கய்யா,
கோழியா?
ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்றீங்களா?
முழு கோழியா?
ஆமாப்பா.
ஆ.
உங்களுக்கு தான் முழு கோழியா வாங்கிட்டு வந்திருக்கு.
இப்போ சிக்கன் வந்து மசாலா தொடச்சாச்சுங்க. இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அது ஒன்றாங்க.
இன்னொன்று அது எண்ணெய் நிற்கவே மாட்டேங்குது.
என்னக்கா ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்கே.
மந்தி பிரியாணி அப்படிதான்
எல்லா சைடும் இழுத்து விட்டுக்குங்கக்கா.
பாதாமும் முந்திரியும் பொரிச்சு எடுத்துருக்குதுங்க. இப்போ நம்ம சாப்பாட்டு மேல தூவிக்கலாம். மந்தி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நம்மளோட மந்தி பிரியாணி வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கடையில போயிட்டு எப்படி சாப்பிட்டா அந்த டெக்கரேஷனோட கொடுப்பாங்களோ அதை விட பயங்கரமா நம்ம பண்ணி வச்சிருக்கிறோம். பாருங்க, சுத்தி அப்படியே லெக் பீஸ் அடுக்கி வெங்காயத்தை தூவி அப்படியே பருப்பு கிருப்புலாம் போட்டு வேற லெவல்ல இருக்கு. வாசனையே மூக்க தொலைக்குதுங்க. எடுத்து சாப்பிடலாம்னு தோணுது. இருந்தாலும் நம்ம வந்து எல்லாருக்காகவும் நம்ம செஞ்சிருக்கோம். எல்லாருக்கும் முதல்ல கொடுத்துருவோம். நம்ம முதல்ல ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இப்போ நம்மளோட மந்தி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உள்ள ஃபேக்டரியில இப்போ எப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்படியே அவங்கள சாப்பிட்றதுக்கு அப்படியே கூப்பிட்டுறே வந்துடும். நம்ம என்னக்கா போலாமா?
போலாங்க கண்ணு.
வாங்க.
எப்படிக்கா கலர் கலரா நூலை வரிசலா வச்சிருக்காங்க?
வரிசையா நான் போட்டு
பாவே நீங்க பாவாடுறதுக்கு மாத்திரமல்ல, அங்க வந்து கலர் கலரா பூட்டி ஓட்டிடுவோம்.
ஆமா ஒரு அக்கா, தறியில ஃபுல்லா எல்லாம் வயசானவங்க தான் வேலை பார்ப்பாங்க போல இருக்கு.
எல்லாருமே இருப்பாங்க.
எல்லாருமே இருப்பாங்களா? ஓகேக்கா.
பெரியவங்க இருப்பாங்க.
எல்லாரும் சாப்பாடு ரெடி பண்ணி முன்னாடி போட்டு வேலை செய்யறாங்களா?
கஷ்டம் உழைப்புனா இதுதான் கஷ்டங்க.
இதான் சரிக்கா.
ஆமா, இதுதான் கஷ்டம் உழைப்பு உடைஞ்சுங்கிறது வந்து கண்ணாடி போட்டு எப்படி வேலை செய்யறாங்க, அவங்களோட உழைப்பை விட்டு தரக்கூடாதுங்கிறதுக்கோசரம்
பஞ்சு பஞ்சு கண்ணுல
சரிக்கா, சரிக்கா.
இதெல்லாம் அறுத்து வச்சிருக்காங்க மேட்டு.
ஆமாக்கா.
இதெல்லாம் காலையில இருந்து நெசிட்டு இருக்காங்க.
இது இதெல்லாம் தெரியுங்கக்கா. இது மேட்ருங்கிறது எனக்கு தெரியுங்கக்கா. அதெல்லாம் தெரியுங்கக்கா.
நெசிருக்காங்க காலையில இருந்து அந்த அம்மா.
இது ஃபுல்லாக உங்களை இதுனது.
ஆமா, இது ஃபுல்லா நீ காலையில இருந்து நெசிருக்காங்க.
அப்பாடி, ரொம்ப கஷ்டம். நம்ம எல்லாம் விட்டா ஒரு வருஷத்துக்கு ஒரு இது அப்போ தான் தச்சிட்டு இருப்போம்.
நான் அங்கிருந்து வாங்க, நான் நைய முடியுமான்னு கேக்குது அவரு.
அப்பா வாங்கப்பா.
ஐயா இப்போ நீ வாப்பா.
எனக்கு ஐயாவுக்கா
ஐயா, எனக்கு நெய்ய முடியுமா?
நையணுமா?
ஆ.
சரி வாங்க. இதுல என்ன இருக்குது? ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு ஒரு காசு வாங்கிட்டு வந்து கொடுங்க சாயந்தரம். கால் எட்டுதா?
இல்லையே.
கால் எட்டுலையா? நான் என்ன செய்யுது அப்புறம்? நான் கையால கீழே அழுத்தி நீங்க மேல வேலை செய்யணுமா? என்ன இது நாயா?
தம்பி நீ கீழே அமுத்து, அவர் கண்டு போட்டு நாடா போட்டுருவாரு.
நான் கீழே.
நீ கீழே மட்டும் கை வச்சு அமுத்து.
ஐயா,
கீழே நீ அமுத்து தம்பி, அவர் கண்டு போட்டுருவாரு.
இங்க இருந்து அது அதுக்கு எட்டணுமே, எப்படி கை இங்க எட்டணுமே, அது எப்படி எட்டும்?
அது எட்டும்.
தள்ளி விடுங்க ஒருத்தர் பக்கத்துல இருந்து.
நாங்க தள்ளி விடுறோம்.
ஐயா நையறதுக்கு 3-4 பேர் வேணும் போல. கீழே ஒரு ஆள் பெடலை போடணும், இதை ஒரு ஆள் தள்ளணும், இதை ஒரு ஆள் இழுக்கணும்.
அதுதான் தம்பி நான் தள்ளுறேன், அவர் கண்டு போட்டுருவாரு. நீ கீழே காலை வச்சு நீ மிதி. ஓகே, நாடா தள்ளுறதுக்கு என் கார்த்திகை வந்துருவா. ஓகேவா?
சரிக்கா.
சரி.
ஒரு வழியா பார்த்தீங்கன்னா உங்களோட குடோனுக்கு வந்தாச்சு. இதான் உங்களோட குடோன். எல்லா வகை மேட்டும் அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க எப்போ வந்து கேட்டாலும் ஸ்டாக் அப்படியே இருக்கும், எடுத்து அப்படியே உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்க கடை நீங்க புதுசாக கடை ஆரம்பிக்கிறீங்க, இல்லை கடை வச்சிருக்கீங்க, எனக்கு மேட்டு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஹோல்சேல்ல மொத்தமாக உங்கள்கிட்ட வந்து நீங்க வாங்கிட்டு போயிடலாம். ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்களோட நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டேரெக்டாக வாங்கிக்கலாம். இன்னைக்கு வந்து ரம்ஜானோட ஸ்பெஷல் இவங்க தான் ஸ்பான்சர் பண்ணது. இவங்க இருக்கிற அந்த மொத்த வேலை பார்க்குற எல்லாருக்குமே இன்னைக்கு நம்ம வந்து மந்தி பிரியாணி அருமையாக செஞ்சிருக்கிறோம். இப்போ அவங்களுக்கு தான் எடுத்துட்டு போய் கொடுக்க போகிறோம். நீங்கள் உங்களுக்கு மேட் வேணும்னா கண்டிப்பாக இவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் ஹோல்சேலில் தராங்க. இது நெசவு செய்கிற இடங்கிறதுனால நீங்கள் நேரடியாக வந்து வாங்கினீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். இதே நம்ம நார்மலாக போயிட்டு வாங்கினா ஒரு டீலர் மூலமாக வாங்குவோம், ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் டேரெக்டாக இவங்கள்ட்டே நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு கிடைக்கும். ஐயா தான் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ஸ்பான்சர். இவங்க தான் வந்து இந்த பட்டறையோட ஓனரு என்னங்கய்யா ஐயா ஐயா தான் இன்னைக்கு ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க.
இவங்க ஃபுல்லாக இன்னைக்கு அவங்க தான் வந்து சாப்பாடு இன்னைக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாமாங்கய்யா?
ஓகே, கொடுத்துடலாம்.
நீங்கள் டேரெக்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்க வந்து எனி டைம் நீங்கள் எப்போ ஃபோன் அடித்தாலும் எடுத்து பேசுவாங்க உங்களுக்கு. மேட்டு என்னடா எங்க நிறைய இடத்துல மேட்டு கிடைக்குதுன்னு அங்கேயே வாங்கி போனேன், எதுக்கு நான் இங்கே வாங்கணும் நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் வந்து மேட் வந்து இவங்கள்ட்ட நீங்கள் வாங்குனீங்கன்னா இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வயசானவங்க தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே வயசானவங்க வேலை பார்க்குறாங்க. இந்த வயசுல போயிட்டு வெளியில வேலை பார்க்கணுங்கிறது அவங்களால முடியாது. இங்கே வந்து இந்த பட்டறையில் அவங்களுக்காக வந்து வேலை கொடுத்துருக்குறாங்க. அவங்க தொடர்ந்து இந்த வேலை அவங்களுக்கு கிடைக்கணும்னா உங்க மூலியமா தான் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வாங்குறீங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு உதவியா இருக்கும். தொடர்ந்து அவங்களுக்கும் வேலை கிடைக்கும். அவங்களோட வாழ்வாதாரம் இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னேறுங்கிறதுக்காக தான் சொல்றேன். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து இதே மாதிரி கைத்தறியில நெசவு பண்றவங்கள்ட்ட நீங்க நேரடியாக வாங்குனீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். கண்டிப்பா நீங்க வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், அது மூலியமா நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஐயா வாங்க, எல்லாரும் சாப்பிட போலாமா? வாங்க போலாம். பாருங்க, எல்லாருக்கும் நல்லா பிரியாணி பரிமாறியாச்சு. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரியாணி சாப்பிட்டு வேற லெவலில் கொண்டாட போறோம். நீங்களும் உங்க வீட்டுல பாய் பிரியாணி கிடைச்சுன்னா வாங்கி சாப்பிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. கொஞ்சமாவா? கொஞ்சமா வச்சிருங்க ஐயா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நம்மளோட வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Bye bye.